ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட தாங்க வந்திருக்கேன். நம்ம குட்டி தோட்டத்தோட அடுத்த கட்ட வேலைன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா கூட என் வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அடுத்த கட்ட வேலைகளாக என்னென்ன செஞ்சோம், என்ன நடவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்துக்கு ஒரு புது வரவு வந்திருக்குங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயிலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அப்படியே அதை பற்றி ஒரு குட்டி இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, வீடர் வாங்க போகிற அர்ஜென்ட்டில் உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்கா அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேன். மறக்காமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா my all time favourite place கோயம்புத்தூருக்கு தாங்க. நம்ம வீட்லேயும் சில மாதங்களாகவே நம்ம டிராக்டர் வாங்கிடலாமா, வேண்டாம் வேண்டாம் மினி டிராக்டர் வாங்கிக்கலாம், வேண்டாம் பவர் டில்லர் வாங்கிக்கலாம், இல்லை பேக் ரோட்டரி வீடர் வாங்கிக்கலாமா அப்படின்னு பல கன்ஃபியூஷன்ஸ்லேயே டெமோ பீஸ்லேயே காலத்தை ஓட்டிட்டாங்க. இப்படியே விட்டால் கடைசி வரைக்கும் நம்ம வீட்டில் வீடரே வாங்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் தோட்டத்துக்கு வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி என் காய் தோட்டத்துக்கு வந்து எனக்கு செப்பரேட்டாக ஒரு வீடர் வேணும் அப்படின்னு பல போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன வீடர் வாங்கினோம், எவ்வளோக்கு வாங்கினோம், அந்த வீடரை யூஸ் பண்ணி நம்ம காய் தோட்டத்தில் என்ன வெள்ளாமையெல்லாம் வச்சோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். கடைசியாக நம்மளும் பார்த்தீங்கன்னா பல மேடு பள்ளங்களெல்லாம் தாண்டி நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க Kovai classic industry அப்படிங்கிற ஒரு வீடர் கம்பெனிக்கு தாங்க. நான் முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். நம்ம பாக்குத்தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரி வீடர் வந்து டெமோக்கு அனுப்பியிருந்தாங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னு நம்மளும் வந்து பேக் ரோட்டரி வீடர் தாங்க வாங்கலான்னு இருந்தோம். ஆனால் பாக்குத்தோப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் உழவே உள்ளே ஓட்டி விடுறோம். சரி, அதுக்காக ஏன் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ட்டு நம்ம வீட்டில் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நமக்கு காய் தோட்டத்துக்கு ஒரு வீடாவது வேணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். நிஜமாவேங்க நம்ம வந்து பக்கத்து வீட்டில் வாங்குறோம், தெரிஞ்சவங்க கிட்ட வாங்குறோம், டெமோக்கு வாங்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் விட நமக்கு சொந்தமாக ஒரு வீடர் நமக்குன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீலே வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ஒன்றுங்க, கடன் வாங்கி ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டத்தோட பின்னணி என்ன அப்படிங்கிறது புரியும். பட் இனி நம்ம கவலைப்பட தேவையில்ல, ஏன்னா நம்மளும் சொந்தமாக ஒரு வீடு வாங்க போகிறோம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது அடம்பிடிக்க தெரியணும்னு. நானும் இன்னைக்கு அப்படிதாங்க வந்திருக்கேன். வீடு வாங்காமல் இங்கேருந்து வெளியில் போக போகிறதில்ல.
நம்ம இன்னைக்கு கம்பெனிக்கு வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செலக்டிவாக இந்த மாடல் தான் வாங்கலாம் அப்படின்னு வந்தாச்சுங்க. ஏன்னா நமக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். நம்ம தோட்டத்துக்கு எக்ஸாக்டாக எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடு வந்து டெமோ பார்த்துருக்கோம். அதனால் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. நம்மளும் பார்த்தீங்கன்னா செலக்டிவாக பார்த்து வச்சு வந்தாலுமே இங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஐடியாஸ் கிடச்சிது. ஏன்னா அவ்வளோ மாடல்ஸ் வந்து இங்கே நிறைய இருந்ததுங்க. ஸோ அப்படியே நம்ம எல்லாமே ஒரு ரவுண்ட் வந்து விசிட் பண்ணியாச்சு. நிஜமாவே உங்களுக்குமே வீடெல்லாம் வாங்கணுங்கிற ஐடியா இருந்தால் இந்த மாதிரி கம்பெனிக்கு வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க, வீடியோ கால் பண்ணி கூட நமக்கு வீடோட டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆன்லைன்லேயுமே ஆர்டர் போட்டுக்கலாம். பட் வந்து பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஐடியாஸ் கிடைக்குது. நம்மளுடைய பேக் ரோட்டரி வீடுமே இங்கே இருந்ததுங்க. பட் பேக் ரோட்டரி வந்து செம்ம சூப்பருங்க. நமக்கு வந்து ஈஸியாக ரிவர்ஸ் வரத்துக்கு, எடுத்து கட்டுறதுக்கு, பார் எடுத்து கட்டுறதுக்குலாம் நிறைய யூசேஜ்லாம் இருக்குது. பட் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒன் லேக்குக்கு மேலே பட்ஜெட் போகுதுங்க. நம்ம பாக்குத்தோப்புக்கும் பெருசாக யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ காய் தோட்டத்துக்கு அப்படிங்கும்போது நமக்கு அளவான வீடு இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணியாச்சு. பட் வீடுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே நிறைய வீடோட மாடல் இருக்குங்க, நம்மளோட யூசேஜ்க்கு பொறுத்த மாதிரி. ஸோ காய் தோட்டம்லாம் வந்து பெரிய லெவலில் போடுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து வாங்கலாம். பட் நம்ம வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் போய்க்கிறோம் அப்படிங்கிறனால நமக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹெச்பி வந்து போதும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏன்னா செவன் ஹெச்பி வாங்கினா பாக்குத்தோப்புலையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன அதில் வந்து வீல் இருக்கும், நம்ம கழட்டி கழட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். பேக் ரோட்டரியில் நமக்கு அந்த ஆப்ஷன்லாம் இல்லைங்க, கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பட் அது கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்திங்க. நம்ம வந்து தோட்டம் வந்து ஒரே இடத்துல இல்லைங்க, ரெண்டு மூணு இடத்துல இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் வெயிட் கம்மியாக வாங்கிட்டா கொஞ்சம் நம்ம டிராக்டர்லலாம் எடுத்து வச்சுட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற பிளானும் நமக்கு. ஃபைனலாக நம்ம செலக்ட் பண்ண வீடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செவன் ஹெச்பி. இது வந்து பெட்ரோல்.
ஸோ இந்த டிசைனே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஜெர்மன் டிசைனாக இருக்கும். இப்போ கியர் பாக்ஸும் மற்றவங்க வந்து உங்களுக்கு நைன்ட்டி கொடுத்துருப்பாங்க, ஒன் டுவெண்ட்டி கொடுத்துருப்பாங்க லென்த்து. டோட்டலாக இன்ஜின் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அப்டேட் பண்ணிருக்கோம், எக்ஸ் சீரிஸ் இன்ஜின் சொல்லிட்டு.
என்னதான் நம்ம இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு வந்தாலுமே நமக்கு இங்கே வந்து பார்க்கும்போது நிறைய டவுட்ஸுமே இருந்தது. ஸோ அதெல்லாமே கேட்டு ஒரு கிளாரிட்டி கிடைச்சாச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரிச்சர் அட்டாச்மெண்ட்டும் இருக்குங்க. நமக்கு வந்து அப்படியே வீடோடவே வந்துடும். நமக்கு பாரெல்லாம் எடுத்து கட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது நமக்கு மெயினாக காய் தோட்டத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தனியாக வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதுலேயுமே நிறைய மாடல்ஸ்லாம் இருந்தது. என் கணவரும் கொஞ்ச நேரம் அலாசி ஆராய்ஞ்சார், இதெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ் வரும், எது வாங்கினா பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு. பட் எவ்வளோதான் பார்த்தோம் அப்படின்னாலுமே நம்ம பட்ஜெட்க்கு நம்ம தோட்டத்தோட தேவைக்கு இது வந்து போதுமானதாக இருந்தது. இதெல்லாம் பாருங்களேன், இந்த ஹோல் போடுவோம் இல்லையா, அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் கட்டர் பாருங்களேன், நமக்கு வந்து அப்படியே இந்த சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இதெல்லாம் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறதுக்கு இது ட்ரெஸ்ஸு கடையெல்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு நாலேஜ் மட்டும் கெயின் பண்ணிட்டு கிளம்பிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு மருந்தடிப்பு இல்லையா, ஸ்ப்ரேயருமே அவைலபிளாக இருந்தது.
வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நம்ம எப்படி காரில் வந்து நிறைய கம்பெனிஸ் இருந்தாலும் செலக்டிவாக நமக்கு சில கம்பெனிஸ் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க வீடுல நிறைய கம்பெனி இருக்குது அப்படின்னாலுமே நம்ம பார்த்து நமக்கு எது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம டெமோ பார்த்ததுல நமக்கு இதுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே வாங்கிட்டோம். ஆனால் எனக்கு ஒரு விஷயங்க, இந்த மினி வீடர் மேலே எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கண்ணு. ஆனால் நம்ம மினி வீடர்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கும் யூஸ் பண்ண முடியாதுங்க. ஓரளவுக்கு செவன் ஹெச்பி அளவுக்கு போய்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லைஃபுமே வரும். ஸோ அதனால் மினி வீடெல்லாம் கொஞ்சம் கைவிட்டுட்டு கொஞ்சம் செவன் ஹெச்பி பெருசாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதை சூஸ் பண்ணியாச்சு. சரி விடுங்க, நமக்கு என்ன அமையணும்னு இருக்கோ அதான் அமையும். பட் செவன் ஹெச்பி வீடருமே நம்ம சாட்டிஸ்ஃபைடாக தாங்க செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அப்படியே செலக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த சைட் போய் பார்த்தா குடோன் இருந்தது. நிறைய ஸ்டாக் வந்து இங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. வீடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீசன் டைம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு மூவ் ஆகும் அப்படின்னாங்க. இதை பார்த்தா குடோன் மாதிரியே தெரிலங்க, அப்படியே பாக்ஸில் அவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. பிளேஸ்மே வந்து அவ்வளோ நீட்டாக ஹைஜீனிக்காக இருந்தது. அவ்வளோதாங்க. இங்கே பார்த்துட்டு கீழே வந்து நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு வந்து தனியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் போய் ஒரு விசிட் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கீழே போயிருந்தோம். இந்த வீடுக்கு தேவையான அவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸுமே இங்கேயே வந்து இருக்கிறதா சொன்னாங்க. நம்ம இந்த மாதிரி வீடர்லாம் வாங்குறோம் அப்படின்னாவே ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஒன்று, சர்வீஸ் வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். இன்னொரு விஷயம், நம்ம வாங்குற மிஷினரிஸ்க்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே கரெக்டாக சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருந்தாங்க. இவங்ககிட்டயே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடருக்கு தேவையான அவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸும் இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், எல்லாமே ஒரு நம்பிக்கை தாங்க. நம்மளும் வந்து நம்பிக்கையோடு இங்கேருந்து மிஷினரிஸ் வாங்கிட்டு போகிறோம். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு இசட் எல்லா ஸ்பேர் பார்ட்டுமே வச்சுருந்தாங்க. வீடுக்கு என்னென்ன தேவையோ கம்ப்ளீட்டாக எல்லாமே இருந்தது. அப்படியே நம்மளும் வந்து ஒரு நாலேஜ் தாங்க, கம்ப்ளீட்டாக ஒரு விசிட் வந்து பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி கம்பெனிலாம் விசிட் பண்ணணும், வீடுலாம் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா நான் இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். காண்டாக்ட் பண்ணி நீங்களும் டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷினரிஸோட நாலேஜ்லாம் ரொம்பவே கம்மி தாங்க. பட் இந்த மாதிரி ஓவராலாக விசிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்குமே நிறைய ஐடியாஸ் வந்து கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளும் கம்ப்ளீட்டாக ஒரு விசிட் பார்த்துட்டு ஓரளவுக்கு டெமோ ஒரு டைம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இங்கே டெமோ பார்க்குறோம் அப்படின்னாலுமே ஃபீல்டுக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு டெமோவும் காமிக்கிறாங்க. பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே டெமோ பார்த்துட்டோம் அப்படிங்கிறனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ ஒரு டைம் சும்மா வந்து ஸ்டார்ட் பண்ணி மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க பேக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நம்ம வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்மளோட ஊருக்கு என்ன பார்சல் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்கோ அதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்களே அனுப்பி வச்சிருவாங்க. நமக்கு பார்சல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். நாங்கள் யார் சரி கொரியர் சார்ஜ் வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கார்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் இந்த வெயிட்டுக்கு வந்து காரில் வைக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா கார் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னாங்க. அவ்வளோதாங்க, நம்மளும் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டைம் ஓட்டி பார்த்தாச்சு. ஆனாங்க நம்ம மண்ணில் ஓட்டுறதுக்கும் காரையில் ஓட்டுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருந்தது. இவரே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டார். நான் ரிவர்ஸ் வரும்போது கொஞ்சம் அப்படியே மேலே தூக்கிட்டேன்.
நிஜமாவேங்க நம்ம காடு ஃபுல்லாக உழ ஓட்டி இருந்தால் கூட இவ்வளோ டயர்ட் ஆயிருப்போமான்னு தெரியல. வீடரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே டயர்ட் ஆகிட்டோம். பட் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடரை வந்து செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. கொரியர் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு நம்ம பில்லுமே இங்கே வந்து போட்டாச்சு.
ஒரிஜினல் டேக்ஸ் இன்வாய்ஸ் நம்ம வண்டி கூட மிஷினே கொடுத்துட்ருவோம்.
அவ்வளோதாங்க. பில்லெல்லாம் பே பண்ணி முடிச்சுட்டு கம்பெனிக்கு ஒரு பை பை சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஒன் ஆர் டூ டேஸில் நமக்கு வந்து கொரியர் வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம காண்டாக்ட் பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம எப்போ ஃப்ரீ டைமில் இருக்கோமோ வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு செட் பண்ணி கொடுத்துட்டு எப்படி மிஷினரிஸ் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நம்ம போய் என்னென்ன வேலைகள் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடைசியாக நம்ம எதிர்பார்த்த அந்த நாள் வந்தாச்சுங்க. நம்ம வீட்டுக்கும் வீடு வந்து சேர்ந்தாச்சு. நம்ம பில் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு தேர்ட் டேவே நமக்கு வீடு வந்து கொண்டு வந்துட்டாங்க கொரியர் சர்வீஸ்லேருந்து. அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் கால் பண்ணி சொன்னோம். அவங்களுமே வந்து ஃபுல்லாக செட் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னாங்க கம்ப்ளீட்டாக செட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நிறைய இந்த ஸ்க்ரூ எல்லாமே தனித்தனி பார்ட்ஸாக தாங்க இருந்தது. இனிமேல் தான் எல்லாம் செட் பண்ணோம் அப்படின்னாங்க. அது என்னை விட மகந்த் பயங்கர ஆர்வமாக இருந்தாங்க. ஏய் அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டே மணி நேரம் தான். செப்பரேட்டாக இருந்த பார்ட்ஸ் எல்லாம் சூப்பராக செட் பண்ணியாச்சு. நம்மளுடைய வீடும் ரெடி ஆயிடுச்சு. வீடு ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து எப்படி போடணும், ஆயில் வந்து எவ்வளோ போடணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயிலுமே நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த வீடில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த கவர் பண்ணியிருக்காங்க இல்லையா, சப்போஸ் மழையெல்லாம் வருதுன்னா அந்த மோட்டார் நனையாமல் இருக்கிறதுக்கு இது வந்து புது செட்டப் அப்படின்னாங்க.
இந்த ஒரு வீடு, இந்த வீடு ஒரு
அதே மாதிரி சைட்லேயுமே பாருங்களேன் அப்படியே கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வீல் வந்து நம்ம ஓட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, அந்த டைமில் நமக்கு மண் வந்து மேலே அடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த செட்டப்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்ததுங்க.
அவ்வளோ, நாமளும் ஆயில் பெட்ரோல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ண உடனே ஃபஸ்ட்டே வந்து ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்ட்டு கொடுங்க. நம்மளும் பூஜையெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டுக்கு கொண்டு வந்தாச்சு. நம்ம லாஸ்ட் டைம் பேக் ரோட்டரியில் ஓட்டுனதாங்க அப்படியே இருக்குது. ஏன்னா வெயில் தாக்கம் ஜாஸ்தியாக இருந்தனால நம்ம எந்த விதையுமே போடாமல் அப்படியே வச்சுருந்தோம். சரி இப்போ உழவு ஓட்டிட்டு போட்டுடலாம் அப்படின்னு. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீல் வந்து செப்பரேட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிளேடு போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு மேபி ஒருத்தரோட சப்போர்ட் தேவைப்படுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஓட்டுறதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுமே ஈஸியாக ஓட்டிக்கலாம். ஸோ மெயினாக வந்து எனக்கு வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது.
ஒரே இல்லைங்க, அவ்வளோதான். இந்தாங்க இந்தாங்க.
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் ஃபுல்லாக செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபீல்டில் ஒன்ஸ் ஓட்டி நமக்கு சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிற வரைக்கும் இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்மளும் ஒரு டைம் வந்து ஓட்டி பார்த்தாச்சுங்க, நல்லா இருந்தது. சரி இது வந்து பார்த்துட்டோம். ரிச்சர் அட்டாச் பண்ணி ஒரு டைம் பாரும் கட்டி பார்த்துடலாம் அப்படின்ட்டு அதையுமே அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரிட்ஜரோட யூசேஜ்மே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்மே பாருங்களேன், நல்லா எடுத்துக்கட்டுது. ஆனால் நமக்கு இந்த இடத்துல ஸ்பேஸ் கொஞ்சம் பத்தலைங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாக இருக்கும்போது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம தோப்புலலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நல்லாவே யூஸ் ஆகிக்கும். பட் இது வந்து குட்டி இடம் அப்படிங்கிறனால நம்ம ஈஸியாக மம்டிலேயே எடுத்து கட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்க பார் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு. நல்லா மஞ்சள் போடுறதுக்கே யூஸ் ஆகுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம வீடு வந்து வாங்கினதுலேருந்து அதை அட்டாச் பண்ணி நம்ம ஃபீல்டில் ஓட்டுன வரைக்கும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்குமே நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் புதுசாக காய் தோட்டம்லாம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கும் சில ஐடியாஸ் கிடைக்கும். இனி நம்ம அடுத்தடுத்த வேலைகளை ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லணும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இந்த பூவோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. வாங்க அப்படியே நம்ம அடுத்தடுத்த வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். வீடு வந்ததும் நமக்கு கால் தரையிலேயே நிற்கலங்க. அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழ ஓட்டி வச்சாச்சு. சரி கீரை விதைகளும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு சில விதைகள் வீட்லேயே இருந்தது. அது கொத்தமல்லியில் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இல்லையா, நார்மல் மளிகை கடையில் தாங்க கொத்தமல்லி வாங்கி வச்சுப்பேன். ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா முளைச்சி வந்துடும். ஆனால் வெயிலுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறதா கொஞ்சம் டவுட்டுங்க. ஏன்னா இந்த டைம் ரொம்ப வெயில் ஜாஸ்தி. இப்போ தான் அப்படியே கொஞ்சம் மழை வர ஆரம்பிச்ச ஸ்டேஜ்.
இது வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை விதை, அதுக்கப்புறம் சிகப்பு தண்டிக்கீரை, நார்மல் தண்டிக்கீரை விதை, பாலாக்கீரை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த இடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்டே அப்படியே சும்மா தாங்க இருந்தது. மிளகா செடியெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டாச்சு. ஏன்னா வெயிலோட தாக்கம் அவ்வளோ அதிகமாக இருந்தது. எப்படி நம்ம அவ்வளோ சூட்டில் கீரை போட்டோம் அப்படின்னா முளைச்சி வராது. இப்பவுமே வெயில் குறையலங்க. லைட்டாக அந்த வெயிலோட மண்ணே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடு. காலையில் டைமில் தான் போட்டுக்கலாம் அப்படின்னு. சரி இருந்தாலும் போட்டு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. கொத்தமல்லிக்கெலாம் மேலே வந்து நம்ம மல்ச்சிங் மாதிரி மட்டையை வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. இந்த இடம் எவ்வளோ நம்ம ஓட்டணும்னாலும் கல் பாருங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதோட ஒரு நாலஞ்சு டைம் நம்ம கீரை போட்டிருப்போம். இன்னும் நம்ம வந்து கல் அவ்வளோ எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம் உள்ளேருந்து. நல்லா ஒரு டைம் ஓட்டி விட்டாச்சுங்க. ஓட்டி விட்டதுக்கப்புறம் பார் கட்டியாச்சு. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து நம்ம நார்மலாக மம்முட்டி இல்லைன்னா மம்முட்டி கொத்துலேயே பார் கட்டிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப குட்டியான ஸ்பேஸ் தானே. பார் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்தமல்லி விதையை வந்து வாசலில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா கொத்தமல்லி விதை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா உடச்சி போட்டால் நிறைய விதைகள் வந்து கிடைக்கும். அது நம்ம சப்பாத்தி தேப்பம் இல்லையா, அந்த கட்டை வந்து எக்ஸாக்டாக இதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. அது இந்த டைம் வந்து அடித்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கீரை விதெல்லாம் முளைச்சி வர்றது சாத்தியமே இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே தென்னை மரம் இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாமே நிழல் வந்துருங்க. அந்த நம்பிக்கையில தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. சரி நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், இந்த வெயிலில் போட்டால் எந்த அளவுக்கு கீரை முளைச்சி வருது அப்படின்னு. அவ்வளோதான், ஃபுல்லாக பாத்தியெல்லாம் கட்டியாச்சுங்க. இருந்தாலும் மண்ணு கொஞ்சம் சமம் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் சமப்படுத்தியாச்சு மம்டி வச்சு. அடுத்து அப்படியே நம்ம விதைகளுமே சூப்பராக ரெடியாக இருக்குது. ஆனால் இந்த விதைகள்லாம் பார்த்தாவே ஒரு தனி எக்ஸைட்மெண்ட் தான். இந்த டைம் பாலாக்கீரையுமே கொஞ்சம் அதிகமாக வாங்கியாச்சு, கொஞ்சம் சேல்க்கே போட்டு விடலாம் அப்படின்னு. எல்லாமே ஒரு அரை கிலோ வாங்கியாச்சுங்க. இதுவே ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்ச் வரைக்குமே நம்ம போட்டுக்கலாம் விதை வந்து வச்சிருந்து. இன்னுமே ஒரு சிலர் வந்து எங்கிட்ட கேட்குற டவுட்டு, விதைகள் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னு. நானும் எல்லா வீடியோஸ்லையுமே அப்டேட் கொடுத்துட்டே தாங்க இருக்கேன். நான் கொத்தமல்லி வந்து நார்மல் மளிகை கடையிலேயே வாங்கிறது. வெந்தயக்கீரைக்குமே அப்படிதாங்க, வெந்தயம் நம்ம மளிகை கடையில் வாங்கி போட்டாவே நல்லா வந்துடும். தண்டிக்கீரை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நானே நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து வச்சிருவேன் சிகப்பு தண்டிக்கீரை. மீதி அந்த சிறுகீரை அதில் தாங்க கொஞ்சம் நம்மளால் எடுக்க முடியறதில்ல, அது மட்டும் கடைகளில் வாங்கிக்கிறது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கீரையுமே கடைகளில் தான் வாங்கியிருந்தேன், கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு. இந்த விதைகள் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது ரூபாய் சம்திங் வந்ததுங்க இந்த எல்லா விதைகளும் சேர்ந்து. கொத்தமல்லி மட்டும் வீட்லேயே இருந்தது. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி உடச்சி அப்படியே ஃபஸ்ட்டு போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்ம கொத்தமல்லி கீரை தான் நமக்கு அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். கடந்த ரெண்டு மாதமாகவே நம்ம கீரையே போடலங்க. இப்போ வந்து கீரை மேலே அவ்வளோ ஆசை வந்துருச்சு, எப்படா கீரை முளைச்சி வரும் அப்படின்னு. ஏன்னா பீக்கங்காய் பொள்ளங்காவாக நிறைய சாப்பிட்டாச்சு.
க்ரோ பேக்குமே கொஞ்சமாக தாங்க இருக்குது. கொஞ்சம் இந்த வெயில் குறைஞ்சதும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நான் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் வேலைகளும் செய்ய முடியல கண்டினியூஸாக. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை வர ஆரம்பிக்குது. அது ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படின்னாலுமே அப்பா இனி புல்லெல்லாம் எப்படி வரும்னு மட்டும் பாருங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். அது வந்து நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா சிறுகீரை விதை போட்டுடலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தால் தான் நல்லா முளைச்சி வரும். கொத்தமல்லி சிறுகீரையெல்லாம் அது மணலில் கலக்கி போட்டுக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா முளைச்சி வரும். ஆனால் சிறுகீரை விதை, சிகப்பு தண்டுக்கீரை விதை, நார்மல் தண்டுக்கீரை விதை நம்ம நல்லா டீப்பாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். நானுமே கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகிட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை விதை தான் நல்லா மணலில் கலக்கி அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். கீரையெல்லாம் விடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். கீரையை பொறுத்த வரைக்கும் நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒரு ரெண்டு டைம் நம்ம போட்டோம்னா நமக்கே தெரிஞ்சிடும். எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நானும் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டைமுக்கு மேலே போட ஆரம்பிச்சிருப்பேங்க. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஓ இப்படி தான் அப்படிங்கிறது நல்லாவே கெயின் பண்ணியாச்சு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து பாலாக்கீரையுமே போட்டாச்சு. இன்னுமே பார்த்திங்கன்னா இந்த பீக்கங்காவும் பொடலங்காவும் காய் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. சரி நம்ம வந்து அடுத்த பேட்ச் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இதுவே இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே காய்க்க மாட்டிருக்குது. சரி ஏன் அவசரப்பட்டு அதை பிடிங்க வேணும், காய் வந்துட்டு இருக்குதுல்ல அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சுங்க. இந்த கீரையெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அப்படியே அடுத்த பேட்ச்க்கு வந்து வேறு காய் போட்டுக்கலாம் அப்படின்னு. அவ்வளோதாங்க. நம்ம கீழே கீரை தோட்டம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொஞ்சம் வெயில் தாக்கம் குறையட்டும் அப்படின்னு கொஞ்சம் இப்போ தான் தண்ணி விட்டு வச்சுருக்கோம். நல்லா அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் உழ ஓட்டி போட்டு அதுக்கப்புறம் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரே பேட்சாக போடாமல் நம்ம செப்பரேட்டாக போட்டால் கொஞ்சம் நமக்கு வெளியில் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதையெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறும் போது பாருங்களேன், அப்பா எவ்வளோ கல் வருது அப்படின்னு. இந்த இடத்துல கல்லுக்கு முடிவே இல்லைங்க. நம்ம ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் தண்ணியுமே சூப்பராக கட்டியாச்சு. அது இந்த வெயிலுக்கு பாருங்களேன் டக்குன்னு உறிஞ்சிருது. நம்ம எவ்வளோ வழியாக விட்டனாலுமே. அடுத்து வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் பண்ணுங்க. பாலாக்கீரை மட்டும் இந்த வெயிலுக்குமே அப்படியே ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இந்த தொட்டியில் பாருங்களேன், நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். நம்ம அந்த பந்துப்பூ இருக்கு இல்லையா, அந்த விதை வந்து போட்டு வச்சிருந்தோம். இது வந்து எல்லோ கலர். சரி இதை வந்து கீரையை சுற்றி வச்சு விடலாம் அப்படின்ட்டு அந்த வாய்க்காலில் வச்சா நல்லா வந்துடும் அப்படின்னு. எவ்வளோ செடி பாருங்களேன், விதை போட்டு அப்படியே கொத்து கொத்தாக முளைச்சி வந்திருக்குது. இந்த வெயில் தாக்கத்துக்கு ஒன்றுமே ஆகலைங்க, சூப்பராக வந்திருக்குது. சரி அப்படியே இதை எடுத்துகிட்டு போய் சுற்றியுமே பாத்தி சுற்றி வச்சு விட்டுறலாம் அப்படின்னு.
என்னதான் காய் தோட்டமாக இருந்தாலுமே இந்த பூச்செடிகள் வைக்கிறதே ஒரு தனி அழகு தான். ஸோ நம்மளும் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கினதுலேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அப்படியே ஒவ்வொரு வேலைகளாக செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம இந்த கீரைகள்லாம் எப்படி வளர்ந்து வருது, இதுக்கு என்ன வேலைகள்லாம் செய்கிறோம், இதை எப்படி சேல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய்.